ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சண்மார்க்க சங்கம் மணச்சநல்லூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமையன்று நோய்கள் பழத்திற்கும் மூலிகை அருக்கஞ்சி சுமார் இருநூற்றி ஐம்பது நபர்களுக்கும் மணச்சநல்லூர் அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு இட்லி மற்றும் சாம்பார் பொட்டலம் சுமார் நூற்றி ஐம்பது நபர்களுக்கும் மேலும் மணச்சநல்லூர் கிளைச்சங்கத்தில் சாதம் மற்றும் ரசம் அன்னதானமாக வழங்கப்பட்டது மேலும் திருச்சி நகர பகுதிகளான திருவானைக்கோவில் மற்றும் உளுந்தங்குடி திருப்பஞ்சலி ஈச்சம்பட்டி வாழ்மாள் பாளையம் நல்லூர் குருவம்பட்டி பாளையம் கவுண்டம்பட்டி மணச்சநல்லூர் அரசு பொது மருத்துவமனை அத்தானி நெற்குப்பை நம்பர் ஒன் டோல்கேட் செக் போஸ்ட் ரவுண்டானா டிவி கோவில் ஸ்ரீரங்கம் பொது மருத்துவமனை அம்மா மண்டப சாலை மாம்பழச்சாலை ரோடு மாம்பழச்சாலை காவேரி பாளம் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் மரக்கடை காந்தி மார்க்கெட் பாலக்கரை அரியமங்கலம் காட்டூர் கைலாஷ் நகர் திருவரம்பூர் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் கருமண்டபம் திருச்சி அரசு மருத்துவமனை ஆகிய இடங்களிலும் திருச்சியை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளிலும் உள்ள ஏழை எளிய மக்கள் முதியவர்கள் கூலி தொழிலாளிகள் ஊனமுற்றவர்கள் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான பிரசாதமான தக்காளி சாதம் மற்றும் சாதம் சுமார் மூவாயிரத்தி அறுநூறு நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமென்று ஓங்கார கொடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஒன்பது மூன்று மற்றும் எட்டு ஐந்து இரண்டு ஆறு எட்டு எட்டு ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்